பெண்களுக்கெல்லாம் சொல்கிறேன், தயவுசெய்து வீட்டுக்காரர் எது சொன்னாலும் சரி சரின்னு கேளு. நான்லாம் சரிமாம்மா சரிமாம்மா சரிமாம்மா.
என்ன இப்படி?
நேராக வீட்டுக்குள்ள வருவார். அடியே பாரதி பாத்திரத்தை கழுவட்டுமா அப்படிம்பாரு. சரி மாமா. துணியை துவைக்கட்டுமா அப்படிம்பாரு. சரி மாமா. வீட்டை பெருக்கட்டுமா அப்படிம்பாரு. சரி மாமா. அவ்வளோதாங்க சார். ஒரு கோடு போட்டான்னு வச்சுக்கோங்களேன், தாண்டி கூட போக மாட்டேன் சார், அழிச்சிட்டு போயிட்டே இருப்பேன்.
ம். ஏன்?
கொரோனா தடுப்பூசிங்க எல்லாரும் போட்டீங்கல்ல?
ம்.
எல்லாரும் போட்டீங்கல்ல? அமெரிக்காரன் போட்டான், ஜப்பான் நாட்டுக்காரன் போட்டான், நம்ம ஆளு போட்டான். ஆனால் எல்லாத்துக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க. அமெரிக்காரன் கொரோனா தடுப்பூசி போட்டு அடுத்த செகண்ட் டாக்டரை பார்த்து கேட்குறான், அழிக்குமா டாக்டர்? ஜப்பான்காரன் கொரோனா தடுப்பூசி போட்டு அடுத்த செகண்ட் டாக்டரை பார்த்து கேட்குறான், எத்தனை நாள் ரெஸ்ட் எடுக்கணும் டாக்டர்? நம்ம ஆளு கொரோனா தடுப்பூசி போட்டு அடுத்த செகண்ட் டாக்டரை பார்த்து கேட்குறான், நைட்டு சரக்கடிக்கலாமா டாக்டர்?